இப்ப ஹாஸ்டல் மாதிரி தங்கி படிக்கிறாங்களா? இப்பெல்லாம் ஹாஸ்டல்ல யாரும் தங்கறது இல்ல. இங்க யாருமே இருக்கிறது இல்லப்பா. ஒரே ஒரு வாட்ச்மேன் மட்டும் காவலுக்கு, அவ்வளவுதான். இந்த கேமரா மட்டும் ஆஃப் பண்ணிட்டுக்கிறாங்க.
ஆஃப் பண்ணிட்டு இது பண்ணிருக்காங்க.
ஆஃப் பண்ணிட்டு செஞ்சுங்கிறாங்க.
ஸ்டே பண்ணும்போது டீச்சருங்களாம் யாரும் ஸ்டே பண்ணல.
யாரும் இல்ல. இல்ல தம்பி, நான் தான் சொல்றேன். எங்க ஓரத்துல தான் இதுல மெயின் இருக்கிறதே ஜெனியும் இன்னொரு பொண்ணு தான்.
இந்த மெயின் காவேரி பட்டினத்துக்காரனுக்கு இந்த இடத்துல கூட்டுக்காடு.
ம் ம்
அவர் ரெண்டாவது தங்கி நிக்கணும். ஆனா அவர் தங்கல.
நகைக்கடை, துணிக்கடை இதெல்லாம் டார்கெட் பண்ணி பாத்தீங்கன்னா வந்து பணம் வசூல் செய்வாருங்க.
ஓ
36 லட்சம் கிட்ட வசூல் பண்ணி ஒரு 7-8 பேர் வந்து இதுல வந்து இப்ப பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. தவறுதல்கள் லீலைகள் எல்லாம் நிறைய நடந்திருக்குது, பிரச்சனைகள் எல்லாமே நடந்திருக்குது. பட் என்னன்னா வந்து ஒரு அரசியல் இருக்கிறதுனால பாத்தீங்கன்னா இதை வந்து வெளியில வராம வந்து மறைச்சிட்டே சுத்திட்டு இருந்தாரு இத்தனை நாள் பாத்தீங்கன்னா.
krishnagiri யில இந்த ஒரு கொடூரமான ஒரு சம்பவம் அரங்கேறிய இடம் இதுதான். Kingsley Garden Matriculation Higher Secondary School வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். இங்கிருந்து தான் அந்த வளாகம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த வந்து அந்த காம்பவுண்டு இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கூலோடைய என்ட்ரன்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ வந்து க்ளோஸில் இருக்கு. இதுதான் வந்து அந்த ஒரு கொடூரமான ஒரு கேவலமான ஒரு சம்பவம் அரங்கேறிய ஒரு இடம் இதுதான். இதுல நிறைய ஒரு அதிர்ச்சியூட்டும் விஷயங்கள் இங்க விசாரிக்கும் போது நிறைய விஷயங்களை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அது எல்லாத்தையுமே தொடர்ந்து இந்த ஒரு காணொலியில நம்ம பார்க்க போறோம்.
இந்த மாசம் 5ஆம் தேதியில இருந்து கேம்ப் போட்டாங்களாம். 9ஆம் தேதி.
5ஆம் தேதி கேம்ப் போடும்போதெல்லாம் பாத்தீங்களா?
9ஆம் தேதியோட நடந்து இருந்துச்சு.
ஓ, அந்த பிரச்சனை அந்த மாதிரி இது பண்ணவா
அந்த மாதிரி பிரச்சனை ஸ்டார்ட் ஆகி இப்போ நுழைஞ்சு ஸ்டேஷனுக்கு போனது 16ஆம் தேதி.
16ஆம் தேதி 5ஆம் தேதியே நடந்துருச்சு.
16ஆம் நடந்து முடிஞ்சிச்சு.
ஆனா 16ஆம் தேதி தான் ஸ்டேஷனுக்கு போச்சு.
ஸ்டேஷனுக்கு போயிருக்கிறாங்க. எங்க பிள்ளைக்கு உடம்பு சரியில்லைன்னு
இது கெஸ்ட் ஹவுஸ்ல எதுங்கக்கா ஸ்கூல்ல?
அதேதான் கெஸ்ட் ஹவுஸ்னா இப்ப ஹாஸ்டல் மாதிரி தங்கி படிக்கிறாங்களா?
ஆ ஆ ஆ ஆ
இப்பெல்லாம் ஹாஸ்டல்ல யாரும் தங்கறது இல்ல. இங்க யாருமே இருக்கிறது இல்லப்பா. ஒரே ஒரு வாட்ச்மேன் மட்டும் காவலுக்கு, அவ்வளவுதான்.
ஆ இல்ல, பிரச்சனை ஆகும்போது எங்க இதெல்லாம் நடந்தது?
காலையிலயும் ஓல்டோடி பிரச்சனை ஆகும்போது அந்த ரூம் தான், அந்த தான் சொல்றாங்க. தேங்காய் மரத்தான ஒட்டிக்குது பாரு, அது ஹாஸ்டல்.
அந்த தேங்காய் மரம் ஒட்டி இருக்கிறது அதா?
ஆமா ஆமா, அதுலயும் கேமரா தான்.
ஆ ஆ ஆ
அந்த கேமரா மட்டும் ஆஃப் பண்ணிட்டுக்கிறாங்க.
ஆஃப் பண்ணிட்டு இது பண்ணிருக்காங்க.
ஆஃப் பண்ணிட்டு செஞ்சுங்கிறாங்க.
இப்போ அந்த சிவராமன்கிறது வீடெல்லாம் அங்க இருக்கு.
அவர் காவேரிப்பட்டினம் பொண்ணு போட்டிருக்கணும்.
ம்
இப்ப பொண்ணு எல்லாம் தங்கி இருக்குது இல்லையா? 17 பொண்ணுங்க தங்கி இருந்தா ஒரு பொண்ணு டீச்சர் இருந்திருக்கணும், எல்லாம் இருந்திருக்கணும்.
ம்
நீங்க ஏக்க ஏக்க அவங்கள விட்டுட்டு நீங்க வாங்கல அவங்க வீட்டுக்கு போயிட்டா என்ன?
இப்போ அன்னைக்கு நைட்டு ஸ்டே பண்ணும்போது டீச்சருங்களாம் யாரும் ஸ்டே?
யாருமே இல்ல,
ஊர் ஊரா கூட்டி போனானும் 10 எத்தனை பள்ளிக்கூடம் இன்னும் நிரந்தரம் ஆகலையாம்.
யாருமே இல்ல.
10 பள்ளிக்கூடம் நிரந்தரம் ஆச்சான்.
இங்க நடந்தது இதுதான் தம்பி.
ம்
ஆனா வெளியில எல்லாம் அங்கங்க ஆயிருக்குது, அவனால ஆயிருக்குன்னு சொல்றாங்க. ஆனா என்ன தீர்மானமா சொல்லல.
ம் அது அந்த சூளகிரி சைடெல்லாம் இது இருந்தாங்க.
ஆமா, அதெல்லாம் சொல்லிருக்கிறாங்க. ஒசூரு இப்படியே நாமக்கல் சைடு ஒரு ஸ்கூல் சொன்னாங்க.
என்ன
இல்ல தம்பி, நான் தான் சொல்றேன். எங்க ஓரத்துல தான் இதுல மெயின் ஜெனியும் இன்னொரு பொண்ணு தான்.
இந்த மெயின் காவேரி பட்டினத்துக்காரனுக்கு இந்த
அவர் ரெண்டாவது தங்கி நிக்கணும். ஆனா அவர் தங்கல.
மெயினால இப்ப அந்த அரெஸ்ட் பண்ண 2 பேர் ஜெனியும்
இன்னொரு பொண்ணு பேர் ஏதோ சொன்னாங்க.
Edison vlogs family members எல்லாத்துக்கும் வணக்கங்க. இப்போ தமிழ்நாடு மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த இந்தியாவே கடந்த சில நாட்களாக பல கொடுமையான செயல்களை பார்த்துட்டு இருக்கிறோம். ஏன்னா கொல்கத்தாவில் ஒரு பெண் மருத்துவர் கொலைக்கு அடுத்தது அது ஆரி அடங்கல, அடுத்தது krishnagiri யில் பள்ளிக்கூடத்திலேயே ஒரு 12 வயது சிறுமிக்கு ஒரு கொடுமை நடந்திருக்கு. அது ஆரி அடங்கல. திருச்சியில் கொள்ளிடத்தில் ஒரு 10 வயசு சிறுமியை விடிய விடிய கொடுமை நடந்திருக்கு. இது ஆரி அடங்கல. மகாராஷ்டிராவில் வந்து தானேல ஒரு 4 வயசு குழந்தைக்கு கொடுமையான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இந்த மாதிரி இந்தியாவில் மாறி மாறி பல சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கு. நாட்டில் பெண்களுக்கும் பெண் குழந்தைகளுக்கும் ஒரு பாதுகாப்பே இல்லாத ஒரு சூழ்நிலையா மாறிட்டு இருக்குல்ல, அப்படிதான் இருக்கு. இந்த Kingsley Garden Matriculation Higher Secondary ஸ்கூல்ல இந்த கொடுமை சம்பவம் நடந்ததுக்கான பின்னணி அப்படின்னு பார்த்தோம்னா, நாம் தமிழர் கட்சியை சார்ந்த முக்கிய பொறுப்புல இருந்த முக்கிய நிர்வாகியான sivaraman அப்படிங்கக்கூடிய ஒரு கொடூரன், காமகன், ஒரு பொறுக்கி, ஒரு கேடு கெட்டவன், அவனால தான் இந்த கொடுமையான ஒரு சம்பவம் நடந்தது அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் இதை தாண்டி நிறைய விஷயங்களை நம்ம வந்து இதுல ஷேர் பண்ண போறோம். இந்த sivaraman அப்படின்னு சொல்லக்கூடிய நாம் தமிழர் கட்சியினுடைய முன்னாள் நிர்வாகி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மாவட்ட அளவில் இளைஞர் பாசறையில் ஒரு முக்கியமான ஒரு பொறுப்புல இருந்திருக்கிறான் இந்த sivaraman அப்படிங்கக்கூடியவன். இவன் வெளியே வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் முன்னிலையில மக்களுக்கு, பெண்களுக்கு நடக்கக்கூடிய அநீதிகளுக்கு உரிமை குரல் கொடுக்குற மாதிரியான ஒரு வேஷத்தை காட்டி பேசவும்,
பாகுபலி திரைப்படத்தில் பெண்ணின் கையை தொட்டுவதற்காக வெறும் சாதாரண திரைப்படத்தில் தரையை வெட்டினான். திரையில் ஒரு மனிதன் தரையில் எம் இன பெண்களை தொட்டதற்காக வெட்டி வீழ்த்தினான் என்ற வீர வரலாறு இருக்கிறது.
ஆனா உள்ளார வந்து பல பெண்களை, பெண் குழந்தைகளை சீரழிச்சு கிடக்கக்கூடிய ஒரு காமகன், ஒரு கேடுகட்டவன் இவன் அப்படிங்கிறது இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கே தெரிஞ்சிருக்கு. ஏன்னா அந்த பள்ளியில இருக்கக்கூடிய பள்ளி வளாகத்துக்கு பள்ளிக்கு அருகில் இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட கேட்டாலே தெளிவா சொல்றாங்க, இந்த sivaraman அப்படிங்கிறவன் ஒரு கேடுகட்டவன், அவன் ஒரு பொறுக்கி அப்படின்னு அவங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் போது ஒரு பள்ளிக்கூடத்துல ஒரு ncc camp நடத்துறாங்க அப்படிங்கும்போது எப்படி அந்த பள்ளியில இருக்கவங்க வந்து இதை கண்டுக்காம விட்டாங்க? இதுல முக்கியமா நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயம், ஒரு என்சிசிங்கிறது ஒரு இந்திய அரசாங்கத்துக்கு கீழே இயங்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்ப இந்த sivaraman அப்படிங்கக்கூடிய பொறுக்கி நாம் தமிழர் கட்சியில மாவட்ட அளவில் ஒரு முக்கிய பொறுப்புல இருக்காங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அப்ப கண்டிப்பா கட்டாயம் அந்த பள்ளி நிர்வாகத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். இதுல நான் சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இதுல A1 accused வந்து அந்த sivaraman மட்டும் கிடையாது, கண்டிப்பா இதுல சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய அந்த பள்ளி நிர்வாகத்தை சேர்ந்தவர்களும் இந்த கைது செய்யப்பட்ட 9 நபர்களும் இன்னும் மீத உள்ள முக்கிய அனைத்து பேருமே வந்து பாத்தீங்கன்னா இதுல முக்கிய குற்றவாளிகள் தான். ஏன்னா இவன் வந்து ஒரு கட்சியில இருக்கும்போது எப்படி இவன் வந்து ஒரு ncc அமைப்புல இருக்க முடியும்னு சொல்லி அவனுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். பள்ளி நிர்வாகத்துக்கு இவன் ncc அமைப்பை சார்ந்தவன் அல்ல. அவங்க வந்து என்ன வேணா சொல்லலாம், இதுல வந்து எங்களுக்கு அவங்களுக்கு சம்மந்தம் இல்லை, ஒரு போலி ஆவணங்களை காட்டி ஒரு ncc முகாம் வந்து நடத்துனாங்க அப்படின்னு. அது வந்து முற்றிலும் தவறு. இங்க இருக்கக்கூடிய மக்களை வந்து கேட்டாலே தெரியுது, அவன் வந்து ஒரு பொறுக்கி, அவன் வந்து ஒரு கொடூரன், அப்படிங்கக்கூடிய நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணும்போது பள்ளியில் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஆனாலும் ஏன் இந்த தனியார் பள்ளிகள் தவறுகள் செய்யறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ ப்ராப்பராக ஒரு ncc அமைப்புல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முகாம் நடத்துறாங்கன்னா அதுக்கு நிறைய ப்ரொசீஜர்ஸ் இருக்கு, நிறைய கட்டுப்பாடுகள் இருக்கு, அதுக்கு இன்னும் கொஞ்சம் நிறைய செலவினங்களும் ஆகும். ஆனால் இந்த தனியார் பள்ளிக்கூடங்கள் செய்யக்கூடிய தவறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த krishnagiri யில் இருக்கக்கூடிய இன்னும் ஒரு சில பள்ளிக்கூடங்கள், சூளகிரி சுற்றியுள்ள ஒரு பள்ளிக்கூடங்களில் இந்த சிவராமங்கக்கூடிய ஒரு பொறுக்கியும் அவனோட சேர்ந்து சிஆர்பிஎஃப் இன்ஸ்பெக்டராக இருந்து ரிட்டையர்ட் ஆன இன்னொருத்தனும் சேர்ந்துட்டு இங்கே இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்களை நாங்கள் ncc அமைப்பு சொல்கிறேன்னு சொல்லி அவங்க அப்ரோச் பண்ணுறது. அவங்களும் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு கம்மியான ஒரு செலவினங்கள் தானே ஆகுதுன்னு சொல்லி பேருக்கு ஒரு ncc அமைப்பை வச்சுக்கிட்டு பேரண்ட்ஸ்கிட்ட வந்து இதுக்கு ஒரு ஃபீஸை வாங்கிறது. ஆனால் பேருக்கு எங்கள் தனியார் பள்ளியில் ஒரு ncc முகாம் நடந்தது அப்படின்னு சொல்லிக்கிறது. அப்படிங்கும்போது தனியார் பள்ளிக்கு கண்டிப்பாக இதில் வந்து தெரிஞ்சிருக்கு, இவன் வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியில் ஒரு முக்கிய பொறுப்பில் இருக்கிறான், இவன் வந்து ஒரு பொறுக்கி அயோக்கியன்னு தெரிஞ்சே அந்த ஸ்கூலில் வந்து விட்டுருக்காங்க. அப்படிங்கும்போது கண்டிப்பாக இதில் பள்ளியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளும் பள்ளியை சேர்ந்த நபர்களுக்கும் இதில் முக்கிய பங்களிப்பு இருக்கு. நியூஸில் வந்து பார்த்தீங்கன்னா 8ஆம் தேதியில் நடந்தது இந்த சம்பவம் சொல்கிறாங்க, 7ஆம் தேதியில் நடந்ததுன்னு சொல்கிறாங்க. இங்கே இருக்கக்கூடிய மக்களை கேட்கும்போது 5ஆம் தேதி காலையிலேயே இந்த கொடூர செயல் நடந்திருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ அது முக்கியம் கிடையாது. அதுக்கு முன்னால வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பெண் பிஞ்சுகள், பெண் குழந்தைகள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இதுல வந்து இந்த பெண் மட்டும்தான், இந்த பெண் குழந்தை மட்டும்தான் அப்படின்னு கிடையாதுங்க. முக்கியமா ஒரு பள்ளிக்கூடத்துல ஒரு ncc camp நடக்குது அப்படின்னா கண்டிப்பா கட்டாயம் வந்து பாத்தீங்கன்னா பள்ளிக்கூடத்தை சேர்ந்த நிர்வாகிகள், ஆசிரியர்கள், அன்னைக்கு மாணவர்கள் பள்ளிக்கூடத்துல ஒரு முகாமிடுறாங்க, தங்குறாங்கன்னா கூட வந்து பள்ளி சார்ந்த ஆசிரியர்கள், நிர்வாகிகள் வந்து கூட தங்கணும். ஆனா இந்த சம்பவம் நடந்த அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பள்ளி நிர்வாகத்துல இருந்து எந்த ஒரு ஆசிரியர்களுமே வந்து பாத்தீங்கன்னா அந்த பள்ளிக்கூடத்துல இல்லை. அங்க இருந்தது இந்த பொறுக்கி சிவராமனும் அந்த சிஆர்பிஎஃப் ரிட்டையர்டு இன்ஸ்பெக்டர் அவனும் 2 பேரும் தான் இருந்திருக்காங்க. இதை சார்ந்து அவனோட சேர்ந்த கூட்டாளிகள் ஒரு 10க்கும் மேற்பட்ட நபர்கள் வந்து அவனோட தொடர்புல இருந்திருக்காங்க. இந்த 2 பேரும் தான் அன்னைக்கு அந்த பள்ளி வளாகத்திலே இருந்திருக்கிறாங்க. இப்போ பொதுவாக அந்த முகாம் நடந்த பிறகு அந்த பயிற்சிகள்லாம் முடிஞ்ச பிறகு எல்லாரும் வந்து அவங்கவுங்க அந்த பள்ளி வளாகத்திலேயே எல்லாரும் முகாமில் தூங்க போயிடுவாங்க. கரெக்டாக ஒரு 3 மணி வாக்கில் இந்த கொடூரன் வந்து அந்த பெண் பிஞ்ச அந்த பெண் குழந்தையை மட்டும் கூட்டிகிட்டு போயிட்டு அவனுக்கு பயிற்சி கொடுக்குறேன் அதுக்குன்னு சொல்லி இந்த நாசம் பண்ணி விட்டுருக்கான்னு வச்சுக்கோங்க. இந்த ஒரு கொடுமையான ஒரு செயல் நடந்திருக்கு. இந்த மாதிரி ஒரு கொடுமை நடந்த பிறகு அந்த குழந்தை பாவம் யார்கிட்ட சொல்றதுன்னு தெரியலைங்க, தவிச்சிருக்கு. இதை யாராவது சொன்னா நம்மளை தப்பா எடுத்துக்குவாங்களா, நம்மளை அசிங்கமா பார்ப்பாங்களா, யார்கிட்ட சொல்றதுன்னு தெரியாம தவிச்சிருக்கு. அப்படியே ஒரு கன்ஃபியூஸ்ல இருந்துட்டு சரி நம்ம டீச்சர்கிட்ட சொன்னா நமக்கு இதுக்கு ஒரு வழி கிடைக்குன்னு சொல்லி டீச்சர்கிட்ட சொல்லுது அந்த பொண்ணு. அந்த டீச்சர்னு சொல்லக்கூடிய அந்த ஜந்துக்கள் வந்து என்ன சொல்லியிருக்குன்னா, பப்பாளி பழத்தை சாப்பிடு, அன்னாச்சி பழம் சாப்பிடுன்னு வந்து சொல்லியிருக்கு. ஏன்னா இதில் முக்கியமாக பார்க்க வேண்டியது இதில் நடந்தது இதுதான், இந்த பெண் குழந்தை தான் முதல் ஆளா அப்படின்னு கிடையாது கேட்டிங்கன்னா கிடையாது. இதுக்கு முன்னால் நிறைய பெண் குழந்தைகள் அந்த இடத்துல வதைக்கப்பட்டிருக்கு, நிறைய பெண் குழந்தைகள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அப்போ இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடியும் பள்ளி நிர்வாகத்துக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. அப்ப இதுக்கு முன்னாலேயும் இவங்க பப்பாளி பழம் அன்னாசி பழம் ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்க வாய்ப்பு இருக்கு அந்த டீச்சர்ஸுங்க. இந்த குழந்தை போய் கேட்கும்போது உனக்கு ஒன்றும் ஆகாது, இது வெளியே தெரிஞ்சா அசிங்கமாயிடுமா, நீ வந்து பப்பாளி பழமும் அன்னாசி பழமும் சாப்பிடு சரியா இருந்திருக்கு. பட் ஆனால் அந்த பிஞ்சு குழந்தை என்னடா அது நமக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, யாருமே இதுக்கான ஒரு இது பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லி ரொம்ப தவிச்சிருக்கு, வலியால துடிச்சிருக்கு. வலி தாங்க முடியாம ஒரு கட்டத்துல சுத்தி இருக்கக்கூடிய உறவினர்கள்ட்ட எல்லாம் சொல்லியிருக்கு. அப்புறம் இது வந்து இந்த பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா பாட்டி வீட்டில் இருந்து தான் ஸ்கூலுக்கு போயிருக்கிறாங்க. இப்போ அந்த உறவினர்கள்லாம் விசாரிச்சு இது பண்ணும்போது அப்புறம் அவங்க பேரண்ட்ஸ்கிட்ட சொல்லி பிரச்சனை என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு சைல்டு ஹெல்ப்லைனுக்கு வந்து அதுக்கப்புறம் தான் இன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் இஷ்யூ வந்து ஹாஸ்பிட்டல் போது ஹாஸ்பிட்டலில் டாக்டரே பார்த்து ஒரு எப்படி சொல்றது, இந்த அளவுக்கு ஒரு கொடூரமாக ஒரு மிருகம் இருந்திருக்குங்க, இது வந்து கண்டிப்பாக இதுக்கு சிவியராக ஆக்ஷன் எடுக்கணும்னு சொல்லி அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிருக்கு. இந்த sivaraman அப்படிங்கக்கூடிய கேடுகட்டவன் அப்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த விஷயம் இஷ்யூ ஆனது அப்படின்னா அப்ஸ்காண்ட் ஆகிறான். இந்த பிரச்சனையான 16ஆம் தேதி தான் இந்த பிரச்சனை நடந்தது வந்து பார்த்தீங்கன்னா 5ஆம் தேதியே நடந்ததுன்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட ஒரு 10 நாட்களுக்கு மேல இந்த குழந்தைய வந்து இந்த பிரச்சனை இந்த கொடுமை நடந்த அடுத்த நாளே ஒரு முதலுதவி செய்து ஒரு ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி அதுக்கான சிகிச்சை நடந்திருக்கணும். ஆனா கிட்டத்தட்ட 10 நாளைக்கு மேல இந்த ஒரு பெண் பிஞ்சை வந்து ஒரு அலைய விட்டுருக்குறாங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு கொடுமையை செயல்படுத்தி இருக்கிறாங்க இந்த பள்ளி நிர்வாகமும் இந்த sivaraman என்ற பொறுக்கியும். ஏன்னா 10 நாளா அந்த குழந்தை வலியால துடிச்சு என்ன பண்றதுன்னு தெரியாம தவிக்க விட்டுருக்காங்க. 16ஆம் தேதி போலீஸ் கேஸ் ஆகுது. 16ஆம் தேதி வந்து அவன் அப்ஸ்காண்ட் ஆகிறான் sivaraman. 17ஆம் தேதி வந்து பாத்தீங்கன்னா அவனை அரெஸ்ட் பண்றாங்க. 17ஆம் தேதி இந்த இஷ்யூ ஆன பிறகு 17ஆம் தேதி தான் வந்து பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியிலிருந்து அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து விலக்கப்படுது அப்படின்னு சொல்லி இந்த சிவராமனை வந்து நீக்கப்படுறாங்க. இத்தனைக்கும் அந்த சம்பவம் அரங்கேறிய இடத்துல சிசிடிவி இருக்கு. ஆனா இதை முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்ட sivaraman என்கிறவன் அந்த சிசிடிவி முதல் கொண்டு ஆஃப் பண்ணிட்டு இந்த கொடுமை சம்பவத்தை வந்து நிகழ்த்தி இருக்கிறான். அப்ப இது எந்த அளவுக்கு வெளிப்படையா நடந்திருக்கு. இது மட்டும் இல்ல, இந்த குழந்தை வந்து தன்னால வலி தாங்க முடியாம என்ன பண்றதுன்னு தெரியாம சொல்லி இந்த இஷ்யூ ஆன பிறகுதான் அதுக்கப்புறம் ஒரு 14 குழந்தைகள் இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா 16 பெண் குழந்தைகள் எனக்கும் இந்த மாதிரி வந்து வன்கொடுமை நடந்திருக்குன்னு சொல்லி முன் வந்து சொல்லியிருக்காங்க. பட் இது 14 தானா, இதுக்கு மேலேயும் இருக்கான்னு தெரியல. ஏன்னா இந்த sivaraman அப்படிங்கக்கூடிய ஒரு பொறுக்கி இங்கே krishnagiri மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில இதுக்கு முன்னாடி ஒரு 4 ஸ்கூல்ல இந்த மாதிரி ஒரு கேம்ப் வந்து நடத்தப்பட்டிருக்கு. சூளகிரியை சுற்றி ஒரு சில பள்ளி தனியார் பள்ளிகளில் இந்த ஒரு கேம்ப் நடத்தப்பட்டிருக்கு. அப்போ எந்த பள்ளிக்கூடத்துலையுமே ஒரு ncc அமைப்பு வந்து உண்மையான அமைப்பு எது, உண்மையான நபர்கள் யாருங்கிறத கண்டுபிடிக்க முடியலையா? அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு கூட தெரியுது இவன் வந்து நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த முக்கிய நிர்வாகி அப்படின்னு. அப்புறம் எப்படி பள்ளிக்கூடத்தை சேர்ந்த நிர்வாகிகளுக்கு இவன் வந்து ncc அமைப்பை சார்ந்தவன் அல்ல அப்படின்னு வந்து தெரியாம போச்சு. அப்ப இது வந்து பள்ளிகளுக்கு நிர்வாகத்துக்கு தெரிஞ்சுதான் இந்த பரதேசியை உள்ள விட்டுருக்கிறாங்க, அனுமதிச்சிருக்கிறாங்க. அப்ப A1 accused வந்து பாத்தீங்கன்னா இந்த sivaraman மட்டும் கிடையாது, அந்த பள்ளி நிர்வாகத்தை செயல்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நிர்வாகிகள் ஆசிரியர்களும் A1 குற்றவாளிகள் தான். குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா ஜெனிஃபர் அப்படிங்கக்கூடிய ஒரு டீச்சரும் இன்னும் ஒரு டீச்சர், அது அதோட பெயர் சரியா வந்து வெளியிடப்படல.
அந்த ஜெனிஃபருங்கிற டீச்சரும் இதையும் தான் அன்னைக்கு நைட்டு வந்து அலாட் பண்ணியிருக்கிறாங்க அன்னைக்கு இருக்கிறதுக்காக. பட் ஆனால் அந்த 2 டீச்சரும் வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு அவங்க கிடையாது. அன்னைக்கு வந்து அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. இவங்க 2 பேர் மட்டும் கிடையாது, இதை சார்ந்து ஒரு 10 நபர்கள் இருக்காங்க. இதை வந்து முற்றிலும் வந்து இது விசாரணை வலயத்தில் கொண்டு வந்தால் மட்டும்தான், இதில் நிறைய பேர் பின்பலத்தில் வந்து நிறைய பேர் இருக்காங்க, அவங்க எல்லாருக்குமே வந்து சட்டப்படி வந்து தண்டனை கிடைக்கும். சிவராமனுக்கு மட்டும்தான் இந்த தண்டனையான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாதுங்க. அந்த நிர்வாகத்தை சேர்ந்த மற்ற 9 நபர்கள், தாம்சன் வெஸ்லி அப்படிங்கக்கூடியவர் தான் தாளாளர் அவர், அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பிரின்சிபால் சதீஷ்குமார் அப்படிங்கிறவர், அதுக்கப்புறம் இந்த NCC பயிற்சியாளர்னு சொல்லக்கூடிய சக்திவேலு, அதுக்கப்புறம் அந்த ஆசிரியர் வந்து பார்த்தீங்கன்னா சிந்து, சத்யா, கோமதி, ஜெனிஃபர், அதுக்கப்புறம் அந்த எக்ஸ்சிஆர்பிஎஃப்ங்கிறது தான் அந்த சுப்பிரமணிங்கிற ஆள். இந்த கேடுகட்ட கொடூர செயலை செஞ்ச இந்த சிவராமனுடைய சொந்த ஊர் காவேரிப்பட்டினம் பகுதியில் இருக்கிறோம். இங்கே இருக்கக்கூடிய மக்களே இந்த சிவராமனை பற்றி ரொம்ப ஒரு கேடுகட்டவங்கிற மாதிரி நிறைய தகவல்களை கொடுக்குறாங்க. இந்த சிவராமனை பற்றி தெரிஞ்ச ஒரு நபர்கிட்ட அந்த sivaraman எப்படிப்பட்ட ஆள் அப்படிங்கிறத நம்ம கேட்கலாம்.
ஒரு சமூக ஆர்வலர் மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு கட்சியினோட பொருள்களை பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நம்ம டவுன்ல நடக்கிற ஒரு பேனர் வச்சாக்கா அது இடையூறா இருக்கிற பிரச்சனையை வந்து சீர் செய்யற மாதிரியும், ஒரு வேற ஏதாவது ஒரு நம்மளுக்கு ஒரு ஒரு பப்ளிக் ஏதாவது ஒரு தொந்தரவு இருக்கிற பிரச்சனை கையில எடுத்து ஒரு நாடகம் காமிச்சு ஒரு அரசியல் போர்வையில பார்த்தீங்கன்னா ஒரு வாழ்க்கையை நடத்திட்டு வந்தாரு. அப்புறம் நிறைய பார்த்தீங்கன்னாக்கா என்ன பண்ணுவாரு, இந்த பெரிய பெரிய கடைகளெல்லாம் போயிட்டு பார்த்தீங்கன்னா நிறைய வந்து இந்த வந்து நாங்கள் இந்த மீட்டிங் கண்டக்ட் பண்றோம், நீங்க பார்த்தீங்கன்னா வந்து கவர்மெண்ட் இடத்துல வந்து சேஃப்டி பில்டிங்கை கட்டிருக்கீங்க, அந்த மாதிரிலாம் வந்து பேசி வந்து பணத்தை வந்து பெரிய பெரிய நகைக்கடை, துணிக்கடை இதெல்லாம் டார்கெட் பண்ணி பார்த்தீங்கன்னா வந்து பணம் வசூல் செய்வாருங்க.
ஓகே. ஓ ஓ நிறைய இந்த மாதிரி கடைகள், நகைக்கடைகளில் இந்த மாதிரி வந்து அவங்கள மிரட்டி இந்த மாதிரி வசூல், இந்த மாதிரி மிரட்டி இந்த மாதிரி நிறைய வசூல் வேட்டைகள்.
ஆமா ஆமா, பெரிய பெரிய கடைகளை பார்த்தீங்கன்னா ஆமா, நீங்க வந்து கவர்மெண்ட் இடத்துல வந்து சேர்த்தி 2 அடி இழுத்து கட்டியிருக்கீங்க, 3 அடி இழுத்து கட்டியிருக்கீங்க, இது வந்து ஆமா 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 ஆமா, இதை வந்து நாங்க பாத்தீங்கன்னா சட்ட நடவடிக்கை எடுத்து இதை வந்து நாங்க அகற்றிடுவோம் அப்படின்ற மாதிரி வந்து
அதுக்காக வந்து நீங்கள் இப்படி பண்ணலைன்னா எனக்கு பணம் தரலைன்னா இதை பிரச்சனையாக பண்ணுவேன் அப்படின்னு. ம்
அவர் வந்து ஆக்ஷன் பண்ணி பணத்தை வந்து ஆமா வசூல் வேட்டையில ஈடுபட்டு இருந்தார்.
இந்த மாதிரி வசூல் வேட்டைகளில் ஈடுபட்டிருக்காரு.
ஆமா, சரிங்களா?
அந்த நிலப்பிரச்சனையை சரி பண்ணி தரதா
ஆமா, நில பிரச்சனையை சரி பண்ணி தரதா சொல்லி வந்து பாத்தீங்கன்னா எனக்கு உள்ள எல்லாமே லிங்க் இருக்குது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா வந்து பணம் வந்து ஒரு 36 லட்சம் கிட்ட வசூல் பண்ணி ஒரு 7-8 பேர் வந்து இதுல வந்து இப்ப பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க.
ஒரு 7-8 பேர் கிட்டத்தட்ட ஒரு 36 லட்சங்கள் வந்து அவங்கள்ட்ட இருந்து வாங்கியிருக்காரு.
ஆமா, 36 லட்சம். ஆமா ஆமா, 36 லட்சம் வாங்கி பாத்தீங்கன்னா நிறைய வந்து இன்னைக்கு வந்து எஸ்பி ஆஃபீஸ்ல வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க.
ம் ஓகே, கொடுத்துருக்காங்க. அப்போ இதில் பாதிக்கப்பட்ட நபர்கள் ஒரு மக்கள் முன்னாடி மட்டும்தான் போர்வையில் ஒரு நல்ல தோற்றத்தை பண்ணிட்டு உள்ளே பார்த்தீங்கன்னா அந்த வசூல் வேட்டைகள், கட்ட பஞ்சாயத்து இந்த மாதிரி விஷயங்கள்.
ஆமா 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 ஆமா, ஒரு ஆமா வெளியில ஆமா ஒரு ஒரு அவனுக்கு ஒரு மகள் ஸ்தானத்துல இருக்கிற ஒரு பெண்ணை வந்து அந்த மாதிரி வந்து குழந்தைய அந்த மாதிரி செய்யறான் போது அவன் வந்து ஒரு மனித பிறப்புக்கே அவன் இல்லை இல்லைங்களா?
அதான் கூடங்களில் வந்து முகாமிட்டிருக்காரு. நிறைய மாணவிகள் இதனால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டிருக்கும் போது இதுக்கு முன்னால் எதுவுமே இதை சார்ந்த எதுவும் பிரச்சனைகள்லாம் வந்து நடக்கலையா? எதுவும் வரலைங்களா?
ஆமாங்க, அவர் வந்து ஆக்சுவலா பாத்தீங்கன்னா நிறைய இடத்துல கேம்ப் பண்ணியிருக்கிறாரு. பட் இந்த மாதிரி தவறுதல்கள் லீலைகள் எல்லாம் நிறைய நடந்திருக்குது.
இது பிரச்சனைகளும் ஆயிருக்கு.
பட் இருந்தாலும் பாத்தீங்கன்னா பிரச்சனைகள் எல்லாமே நடந்திருக்குது. பட் என்னன்னா வந்து இவர் ஒரு அரசியல் இருக்கிறதுனால பாத்தீங்கன்னா இதை வந்து வெளியில வராம வந்து மறைச்சிட்டே சுத்திட்டு இருந்தாரு இத்தனை நாள். பாத்தீங்கன்னா ஒரு பொது வழியில தெரியாம அவர் அரசியலோட பின்புலத்தை பயன்படுத்தி பாத்தீங்கன்னா அதை வந்து வெளியில வராம வந்து அதை வந்து மறைச்சு வச்சுட்டு சுத்திட்டு இருந்தாரு.
ஓ ம் ம் Okay okay okay. ம்
இன்னைக்கு இஷ்யூ பெருசாகும் போது பாத்தீங்கன்னா அவர் கையை மீறி போகும்போது வந்து எல்லாமே வந்து வெட்ட வெளிச்சத்துக்கு வந்துடுச்சுங்க. இவ்வளவுதாங்க விஷயமே.
Okay okay brother.
அவர் வந்து இது வந்து நேத்து பண்ணி இன்னைக்கு வெளிச்சத்துக்கு வரலைங்க. இது ரொம்ப நாளா வந்து தொடர்ந்துட்டு தான் இருந்திருக்கு.
ரொம்ப நாளாக தொடர்ந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் அப்பப்போ நடக்கிறது ஒரு சகஜம்.
ஆமா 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 நடந்திருக்குது.
பட் அது கட்சிங்கிற ஒரு போர்வையில வந்து அது மூடி மறைக்கப்பட்டிருக்கு.
அப்பப்ப வந்து ஆமா மறைச்சு. ஆமா ஆமா ஆமா
கட்சியை வந்து ஒரு தவறாக பயன்படுத்திட்டு இருந்திருக்காரு.
ஆமா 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 ஆமாங்க.
Okay okay brother, thank you brother. நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணியிருந்தீங்க. Thank you so much, thank you. இந்த மாதிரி பல விஷயங்களே இந்த sivaraman அப்படிங்கிறவன் வந்து தொடர்புடையவன். பட் ஆனால் இது வெளியே வந்து அவ்வளவோ முழுமையாக இந்த விஷயம் வந்து வெளியே சேர மாட்டேங்குது. அதனால உங்களால் எவ்வளோ ஷேர் பண்ண முடியுமோ ஷேர் பண்ணுங்க. காரணம் என்ன, இதுக்கு முன்னாடி நடந்த பிரச்சனைகள் எல்லாமே அப்போதான் வெளிப்படும். இதில் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கும் ஒரு நீதி கிடைக்கும்.